ஏன்னா நான் பழனிக்கு வந்துகிட்டு இருக்கேன் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு. வழியெங்கும் மின் விளக்குகள், முருகனுடைய அழகழகான வடிவங்கள் பார்க்கிற நிறைய அந்த பேனர்ஸ்ல பாம்பன் சாமிகளினுடைய படமும். பாம்பன் சாமிகளுக்கு நடந்தது மிக அபூர்வமானது. சென்னையில நடந்து போயிட்டு இருக்காரு, அவர் மேல ஜட்கா வண்டி வந்து மோதிருச்சு. அவருக்கு அப்ப 73 வயது, கீழே விழுந்துட்டாரு பாம்பன் சாமிகள். வண்டியினுடைய சக்கரம் கால் மேலே ஏறிவிட்டது. பக்கத்திலேயே சென்னையிலே இருக்கிற பொது மருத்துவமனையில் அவரை சேர்க்கிறார்கள். எக்ஸ்ரே தான் அன்னைக்கு எடுக்க முடியும். இப்ப மாதிரி ஸ்கேன், எம்ஆர்ஐ, அங்க ஓடு இங்க ஓடு இதெல்லாம் அன்னைக்கு கிடையாது. அவரை கவனித்தவர்கள் பிரிட்டிஷ் மருத்துவர்கள். எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு மல்டிபிள் பிராக்சர், காலை எடுத்துடணும்னு சொல்றாங்க, கணுக்காலுக்கு கீழே. பாம்பன் சாமி காத்திருக்கலாம்னு சொல்றார். பாம்பன் சாமிகளினுடைய மாணவர்கள் அங்கேயே உட்கார்ந்து பாம்பன் சாமிகள் அருளி செய்த சண்முக கவசத்தை அங்கே சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அண்டமாய் அவனியாய் என்று தொடங்குகின்ற சண்முக கவசத்தினுடைய சிறப்பு இருக்கிறது, அதை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த ஒலிகள் ஒன்றிணைந்து அந்த இடம் முழுக்க சில அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. அப்போ பாம்பன் சாமிகள் அத்தனை பேரும் பார்க்க 2 மயில்கள் சென்னை ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ல அந்த ஜன்னலுக்கு பக்கத்திலே வந்து நடனமாடுகின்றன. வந்துட்டியா என்று பாம்பன் சாமிகள் கேட்கிறார்கள். அந்த மயில்கள் கொஞ்ச நேரம் நடனம் ஆயிட்டு போயிடுச்சு. அடுத்த நாள் திரும்பவும் வந்து அதே டாக்டர் அதே எக்ஸ்ரே மிஷின்ல அதே காலை எக்ஸ்ரே எடுக்கிறாரு. ஒரு எலும்பு முறிவு கூட இல்லை என்று கண்டுபிடித்து அந்த மருத்துவர்கள் அசந்து போய் நின்றார்கள். என்னங்க இது? நேத்துக்கு எடுத்த எக்ஸ்ரேல இருக்கு மல்டிபிள் பிராக்சர், இன்னைக்கு எடுத்த எக்ஸ்ரேல ஒரு எலும்பு முறிவு கூட இல்லை என்றால் இங்கே இருக்கிற இந்த குக கடவுள் இருக்கிறானே, அவன் மனம் என்ற மாய குகைக்குள்ளே இருந்து மகத்துவங்களை நடத்துகிறவன், மயிலிலே ஆடுகிறவன் மனமோகன். நாம் அத்தனை துயரங்களையும் உடனடியாக நீக்க வல்லது அவனுடைய பெயர். அந்த பெயரை சொல்லுகின்ற சண்முக கவசம் இயல் தமிழ் தானுங்க, இயல் தமிழ் தானே. குக பரம்பரைன்னு ஒன்னே சொல்லுவாங்க, அதை சொல்லிட்டு நான் விடை பெற்றுக் கொள்கிறேன். குக பரம்பரை என்றே ஒன்று இருக்கிறது. இங்கே பேசின மதிப்புக்குரிய ஆதீனம் அவர்கள் சொன்னார்கள், சிவனும் முருகனும் ஒன்று என்பது சைவத்தினுடைய தத்துவம். நடேசன் வேறு குகேசன் வேறு அல்ல, நடேசனும் குகேசனும் ஒன்றுதான். எப்படி ஒரு நெருப்பிலிருந்து இன்னொரு நெருப்பு வந்தால் ஒன்று பெரு நெருப்பு ஒன்று சிறு நெருப்பு அல்ல, ரெண்டு நெருப்பு தான். அருவமும் உருவமாகி அனாதியாய் ஒன்றாய் பலவாய் பிரம்மமாய் நின்ற சோதிப்பிழம்பதொரு மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. ஒரு நெருப்பிலிருந்து இன்னொரு நெருப்பு வந்தது. குகேசனும் நடேசனும் ஒன்று.
அந்த குகன் யாருக்கெல்லாம் அருளாசி வழங்கினானோ அவர்கள் தான் குகப்பரம்பரையை சேர்ந்தவர்கள். அருணகிரிநாதரை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம். அருணகிரிநாதரை சும்மா இரு சொல்லறன்னு முருகன் சொன்னான். அது என்ன சும்மா இரு சொல்லற? ரெண்டுத்துக்கும் ஒரே பொருள் தானே. சும்மா இருப்பது சொல்லில்லாம இருக்கிறது ஒண்ணுதானுங்க. அருணகிரிநாதர் ஒரே பொருளில் ரெண்டு சொற்களை பயன்படுத்துவாரா? சும்மா இரு என்பது வாயை மூடிட்டுன்னு அர்த்தம். சொல்லற என்பது மனத்துக்குள்ளும் சொல்லில்லாமல் இருப்பது. மௌன விரதம் இருக்கிறன்ற பேர்ல சில பேர் மனசுக்குள்ளேயே மற்றவங்களை திட்டி தீப்பாங்க. அது அல்ல மௌன விரதம். வாயிலாலும் சொல்லாமல் இருப்பது, மனத்தினாலும் சொல்லற இருப்பது. சும்மா இரு சொல்லற. அப்படிப்பட்ட ஆழ்மோன நிலைக்கு அவரை செலுத்தியது முருகனுடைய அருள் என்றால் அருணகிரிநாதர் இயலிலேதான் பாடினார். கச்சியப்பர் கந்தபுராணத்தை எழுதுகிற போது முதல் சொல்லே தவறு என்று புலவர்கள் சொன்னார்கள். கொஞ்சம் ஒரு 7-8 பாட்டு முடிச்சிட்டு தப்பு கண்டுபிடிச்சா பரவாயில்ல, முதல் சொல்லே தப்பு. திகட சக்கரம் என்ற சொல்லே தவறு என்று புலவர்கள் சொன்னார்கள். ஐயோ நான் எழுதல, இது முருகன் கொடுத்த சொல்லுன்னு கச்சியப்பர் சொல்றார். அந்த கூட்டத்திலே இருந்த இளைஞர் ஒருவன் வந்து இதற்கு வீர சோழியம் என்ற இலக்கண நூலிலே இலக்கண குறிப்பு இருக்கிறது. திகட சக்கரம் என்பது திகழ் பிளஸ் தச பிளஸ் கரம், அதை சேர்க்கிற போது திகட சக்கரம் என்று ஆகும் என்று சொன்னார். மொத்த 10,000 பாட்டையும் கச்சியப்பர் இயற்றிவிட்டு அந்த அரங்கத்திலே சமர்ப்பித்து விட்டு அந்த இளைஞன் எங்கன்னு தேடி போனாரு. காஞ்சிபுரத்துல இருக்கிற குமரகோட்டத்துக்குள்ளே அந்த இளைஞன் போய்விட்டான். முருகனே நேரே வந்து முதல் சொல்லை எடுத்து கொடுத்தான் என்றால் கச்சியப்பர் இயற்றியது இயலில் தானே. அப்ப குகப்பரம்பரையை சார்ந்த அருணகிரிநாதரிலிருந்து கச்சியப்பரிலிருந்து பேச்சே வராத குமரகுருபரருக்கு வாய்ச்சொல்லை எடுத்து கொடுத்து அவரை பேச வைத்ததிலிருந்து குகப்பரம்பரையை சார்ந்தவர்களினுடைய பாடலை, அவர்களுடைய கவிதைகளைத்தான் இந்த மேடையில இன்னைக்கும் நாளைக்கும் நாம பேச போறோம் என்றால் இயல்தான் இருக்கிறது. எங்கள் மகாகவி பாரதி கருதி கருதி கவலைப்படுவார், கவலை கடலை கடையும் வடிவேல் என்று சொன்னார். இந்த ஒரு சொல்லை சொல்லுகிற போது கவலைகள் மறைவதை நீங்கள் உணர்வீர்கள். அப்படி முருகன் என்ற மாபெரும் தத்துவத்தை நிறுவியவர்கள் இயலை சார்ந்தவர்கள். இசையையும் நாடகத்தையும் சார்ந்தவர்களை கலைஞர்கள் என்று சொல்லுவார்கள். இயலை போன்றவர்களைத்தான் அறிஞர்கள் என்று சொல்லுவார்கள். அறிவின் மீது ஒரு சமயம் கட்டமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இயல்தான் அடிப்படை என்று சொல்லி இந்த அபாரமான மாநாட்டை ஏற்பாடு செய்து கொடுத்த அத்தனை பேருக்கும் முருகனின் அருள் பெற இங்கே வந்திருக்கிற அத்தனை பக்தர்களினுடைய திருவடிகளில் என் தலையை வைத்து வணங்கி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.